என்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும், தமிழால் புகழ் பாடக்கூடிய தமிழ் இனங்களுக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சித்திரை ஒன்று, சித்திரை கனி அப்படின்னு சொல்லுவோம். நமது மேச்சேரி கம்மம்பட்டி ஸ்ரீ சுயம்பு யமவராகி அம்மன் ஆலயத்தில் எல்லாரும் ஒன்று கூடி இறைவனிடம் பிராப்தம் பண்ணுறது இந்த உலகத்தில் பஞ்சமில்லாத வாழ்வு கிடைக்கணும் மற்றும் மழை நல்லா பொழியணும், நீர் பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது, பூமி நல்லபடியாக விளையணும்னு சொல்றதற்காக தான் இன்றைக்கு முக்கணி படைத்து அம்பாளுக்காக வந்து இன்னைக்கு பூஜை அம்மாவுக்கோசரமே சிறப்பு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் மடிமாலை அம்பாள் வந்து சித்திரை ஒன்றுக்கு தன் பக்தர்கள் எல்லாருடைய கர்மாவை தீர்க்கிறதுக்கும், அதாவது கர்மன்றது கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கஷ்டங்கள் தீர்ப்பதற்காக இன்று தாமரை மணிமாலை ஏந்தி மடி சுமந்து அம்பாள் இன்னைக்கு ஒரு நாள் வந்து இருப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. இந்த நாற்பத்தி எட்டாம் நாள் விரதத்தில் மடிமாலை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கப்படும். பன்னெண்டு நாளைக்கு முறை இருபத்தி நாலு முறை வந்து பூஜை புனஸ்காரம் செய்யப்படும். இந்த மடிமாலை அப்படின்றது ஆஷாட நவராத்திரி, அதாவது ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் கொடியேற்றத்துடன் துவங்கி கடைசி ஒன்பது நாள், ஒன்பதாம் நாள் இரவு நடக்கக்கூடிய மாபெரும் ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு கடைசி மூன்று நாட்கள் நோன்பு இருக்க சொல்லி அம்மாள் இந்த முறை வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. போன வருடம் வந்து ஒன்பது நாள் இருந்தாங்க, இந்த வருடம் வந்து மூன்று நாள் இருக்க சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று நாள் விரதம் யார் கடுமையாக மேற்கொண்டு வருகிறார்களோ நவதானியம் வீட்டில், அதாவது போன டைம் வந்து அக்ஷதை வச்சிருக்க சொல்லியிருந்தாங்க, இந்த டைம் நவதானியம் வச்சு அம்பாள் வந்து வீட்டில் வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. கிரகங்களால் அதிகமாக அவதிப்படக்கூடிய குழந்தைகள் என்னை நாடி வந்து சரணடைவோருக்கு, அதாவது காரியம் இல்லாமல் தாய் என்கின்ற ஒரு உணர்வோடு இந்த மண்ணை யார் மிதித்து அனைத்திற்கும் தாயாக்கப்பட்டவள் எனக்கு அனைத்தும் கொடுப்பாள் என்கின்ற உணர்வு கொண்டவர்கள் இந்த மண்ணை மிதித்து அம்மாவிடம் சரணடையும் எனது குழந்தைகளை நவதானியம் கொண்டு மூன்று நாள் தவம் இருந்து விரதம் இருந்து மேற்கொண்டு பூஜித்து மூன்றாம் நாள் இறுதி கடைசி நாள் ஒன்பதாவது நாள் இங்கு மேளங்கள் மூலக அம்பாளுக்காக அக்னி கரகங்கள் மற்றும் அமிர்தக்கலையும் சாத்தப்படும். ஒன்பதாவது நாள் அந்த நவதானியத்தை கொண்டு வந்து கர்ப்பகிரகத்தை வலம் வந்து தாயினுடைய திருப்பாதத்தில் சமர்ப்பணம் செய்து எடுத்து ஒன்பது நாள் சுடர்விடப்படக்கூடிய யாகத்தில் வந்து சமர்ப்பணம் செய்வதுதான் அம்பாவின் நாக்கு. இந்த வருடம் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒருவரை நியமிச்சிருக்கிறோம். அந்த மாவட்ட ரீதியாக மாலைகள் அங்கேயே கொடுக்கப்படும். நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு குழந்தைகள் மூலியமா மாலை அணிவிச்சிங்க. குழந்தையும் தெய்வம் ஒன்று, களங்கம் இல்லாத மனசு, அந்த மனசை வச்சு முடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்கு வந்து மாலை இடலாம். இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் கிடையாது. ஏன்னா குரு என்பவர்கள் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து அந்தந்த மாவட்டத்திற்கு வந்து தலைமை நிர்வாகம். ஆனால் அழைத்து கொண்டு வருவது ஒருவரை நியமனம் செஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு புரியலைனாலும் இங்கே நீங்கள் கால் பண்ணி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது நாள் வீட்டில் விரதம் இருந்து நேரடியாக வரக்கூடிய பக்தர்கள் தயவு செஞ்சு வாங்கிக்கிங்க. மூன்று நாள் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் முன்கூட்டியே விரதத்தினுடைய முழு தெளிவான விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா சுயம்பாய் எழுந்து ஆதிபீடமாய் அமைந்து கலியுகத்தில் ஒவ்வொரு நாளும் ஆணைக்கு இணங்க சேவை செய்யக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். ஒவ்வொரு நாளும் அம்பாள் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே தான் தீபாராதனை இந்த ஆலயத்தில் நடக்கும். அது மறைமுகமாகவோ இல்லை ஸ்கிரீனை சாத்திட்டோ நடக்கிறது இல்லை. ஒட்டுமொத்த மக்கள் முன்னிலையிலும் அந்த தாய் தன்னுடைய ஆணையை பகிரங்கமாக அரசாளும் ரூபமாக வந்து தெரிவிக்கும் பொழுது இங்கே ஆகக்கூடியது தான் கோடி ஆராதனை. ஒவ்வொரு பஞ்சமி பௌர்ணமி அமாவாசை நாட்களில் வந்து இரவு பன்னிரெண்டு மணி ஆராதனையே உங்களுடைய நேர்த்திக்கடனிற்காக சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மடிமாலையும் அப்படிதான். தயவு செஞ்சு தகவல் நோட்டீஸ் எழுதி நாங்கள் கொடுப்போம். மடிமாலையினுடைய விளக்கம் தெரிவிச்சுக்கணும், மடிமாலையினுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னால் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று தானே, தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு சைபர் ரெண்டு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு என்ற விதிதீப எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அழைத்தால் அனைத்து தகவலும் தெரிவிக்கப்படும்.
தெரிவிக்கப்படும். சப்போஸ் தயவு செஞ்சு இந்த சேலம் சுற்று வட்டாரம் அறுபது டு எழுபது கிலோமீட்டரில் இருக்கக்கூடியவர்கள் நேரடியாக வந்து தயவு செஞ்சு அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமிக்கு அன்னைக்கோ தகவல் தெரிவிச்சுக்கிங்க. நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் பட்டவங்க தயவு செஞ்சு வாங்க. ஏனால் அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரி மாலை கொடுக்குறோம். அமாவாசை அன்னைக்கு உங்கள் உங்களை சுற்றி நீங்கள் வரக்கூடிய டிராவல்ஸ் மற்றும் பஸ்ஸில் இருந்தீங்க நீங்கள் தகவல் சொல்லியிருக்கிறவங்க அன்னைக்கு வந்து நீங்கள் எத்தனை கவுண்டிங் கம்பல்சரி கொடுத்துருங்க. போட்ட பிற்பாடு கேட்டால் கண்டிப்பாக ஆனி மாதம் மாலை கம்பல்சரி கொடுக்க முடியாது. மிஞ்சி போனால் ஆனி மாதம் கொடுக்குறது ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு கொடுக்கலாம், இல்லை மூணாயிரம் பேர்த்துக்கு கொடுக்கலாம். அவ்வளோ மக்களுக்கும் கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து கொடுக்க முடியாது. நீங்கள் வாங்கி ஒரு டேக் கட்டி கூட நீங்கள் சொல்லிட்டு போனீங்களா கண்டிப்பாக வச்சுருந்தா உங்களுக்கு கடைசி ஒன்பது நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னே உங்களுக்கு வீடு தேடி வந்து மாலை வந்து கோவிலினுடைய தலைமை மூலியமாக வந்து உங்களுக்கு கொண்டுட்டு வந்து கொடுப்போம். ஜெய் வராகி.